ம். அங்கே கீழே விழுந்துடாதப்பா. ம். மேலே ஃபேனில் விட்டுறது. ஆ, அப்படி பண்ணக்கூடாது. அங்கே வெளில வெளில எடுத்துட்டு போ, வெளில எடுத்துட்டு போ, வெளில எடுத்துட்டு போப்பா. ரிஷி வருதா என்னன்னு பாரு, சவுண்டு கேட்குது. வெளில பாரு, ரிஷி ரிஷி வர சவுண்ட் கேட்குது, வெளில பாரு. அக்கா டியூஷன் முடிஞ்சு வரா போல இருக்கு, பாரு. live ல யார் ப்ரோ இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அப்ப குச்சி நீட்டக்கூடாது, எடுத்துட்டு போ. அங்க கொண்டு அக்கா அங்க பாரு, அக்கா அக்கா வரா போல இருக்கு, பாத்துருவோம். அக்கா வரல நானும்.
அம்மா பாமாக்கிக்கா.
எங்க இருக்கு?
பாமா.
ம்.
பாமாக்கி. மீன் பிடிக்கணும். நான் மீன் பிடிச்சி உக்கா அங்க மீன் பிடிக்கணும். உக்கா மீன் பிடிச்சி மீன் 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 பிடிச்சி அது வந்து மீன் பிடிக்கணும். மீன் பிடிச்சி.
என்னது?
கொத்த மீன் பிடிச்சி.
அங்க போய் வெளில போய் பிடிச்சிட்டு வா. வெளில வெளில போய் பிடி. அங்க போய் நிறைய மீன் வெளியில இருக்கு, போய் பிடிச்சிட்டு வா. அவங்க ஆயா உட்காந்து போடு. ஆயா கூட நீ சேர்ந்து மீன் பிடி, ஓடு. தாத்தாக்கு கழுவுனியா? ஆ, கழுவுனியா? யார் கழுவுனா?
தாத்தா.
ம். ரிஷி வர சவுண்டு கேக்குதுப்பா. சரியா நீ அங்க போய் சோபா கட்டில வச்சுக்கோ. ம். இடிச்சுக்காம ஒளிஞ்சுக்கணும், சரியா? இடிச்சுக்க கூடாது, இடிச்சுக்காம ஒளிஞ்சுக்கணும். ப்ரோ live ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதானே நீங்க யார் இருக்கீங்கன்னு தெரியும். கமெண்ட் பண்ணுங்க.
சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னப்பா? இடிச்சுக்காதப்பா. இல்ல. அங்க இடிச்சுக்காத. கமெண்ட் பண்ணுங்க, அப்பதானே நீங்க யார் இருக்கீங்கன்னு தெரியும். லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னப்பா? பால் இதோ இருக்கு பாரு. கொண்டு போய் காட்டு, ஆயாட்ட கொண்டு காட்டு போ பால். இங்க பாரு, பந்து இங்க கிடக்கு. என்னாச்சு? எடுத்துட்டு வந்துட்டியா? எடுத்துட்டு போய் வெளில வை, பத்திரமா வை, அங்க பேட்டு பாலோட வை.
என்ன பைய? போ. என்ன பைய? ஓகே, டைம் மாட்டேன். டைம் மாட்டேன்.
சக்தி சீலன் வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா?
ஆமா, ஆமா.
ஹாய். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா?
இக்கி நய மீன் வேலி, இக்கி மீன். சின்ன சின்ன மீன், big one.
அப்புறம் என்ன பண்றீங்க? என்ன சாப்பாடு நைட்டு? Hi sister, how are you? நாங்கள் நல்லா இருக்கோம்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி.